ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து GMCHல தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் 8th நீங்கள் குறைந்தபட்சம் பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் உங்களுக்கு மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ வந்து பாருங்கள் என்னைக்கு நடக்க போகுதுன்னா 8th March அன்னைக்கு உங்களுக்கு காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு வந்து நேர்காணல் வந்து இருக்கும். நேர்காணலுக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தோன்னா என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா அனைத்து கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். அசல் சான்றிதழ் மஸ்ட் மற்றும் உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் காப்பி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக இன்ட்ரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து 8th March அன்னைக்கு நீங்கள் வந்து போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸுக்கு போகணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, நேர்காணல் நடைபெறும் இடம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து 8th March அன்னைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக 59 வயசு வரைக்குமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 9 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 2 வேகன்சி இருக்குது. இதுக்கு சேலரி வந்து 10,250 ரூபா சேலரி வந்து வரும். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் நீங்கள் பிபிடி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் நீங்கள் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் சைக்காலஜிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வேகன்சி இருக்குது. இதுக்கு 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். பிஎஸ்சியில் வந்து சைக்காலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து hospital attendant category, multipurpose hospital worker, இதுக்கெலாம் 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 7,500 ரூபாய் சேலரி வந்து இருக்கும். ஸ்பீச் தெரபிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 9,500 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள் 6,000 ரூபாய் சேலரி. 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து 13,500 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சுட்டு பேசிக்கான கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் ஆடியோமெட்ரியன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 17,250 ரூபா சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் 12th முடிச்சுட்டு ஆடியோமெட்ரி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஓடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் 11,200 ரூபாய் சேலரி. இதுக்கு வந்து தேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா நான் சொன்ன மாதிரி 8th March அன்னைக்கு இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் கலந்துக்கோங்க. Thank you friends.